telangana அரசை ஓவைசி தான் இயக்குகிறார் – பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. பி ஆர் எஸ் கட்சி பதிலடி. telangana அரசு என்னும் காரை ஓட்டுபவர் ஓவைசி என பிரதமர் மோடி மறைமுகமாக குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள பி ஆர் எஸ் கட்சி, உண்மையில் அதானியின் வளர்ச்சிக்காக மோடி பாடுபடுகிறார். அவர் பிரதான் மந்திரி அல்ல, பிர அதானி என பி ஆர் எஸ் பதிலடி கொடுத்துள்ளது. நூற்றி பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்ட telangana சட்டப்பேரவையில் நூற்றி ஓரு இடங்களை கைப்பற்றி அசுர பலத்துடன் உள்ளது பி ஆர் எஸ் எனப்படும் பாரதிய ராஷ்டிரிய சமிதி கட்சி. இரண்டாவது இடத்தில் ஏழு எம் எல் ஏக்களுடன் assaddudin Owaisi தலைமையிலான அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி உள்ளது. பி ஆர் எஸ் தலைவர் முதலமைச்சர் சந்திரசேகர ராவும் மஜ்லிஸ் கட்சி தலைவர் ஓவைசியும் தொடர்ந்து நட்பு பாராட்டி வருகின்றனர். இதனால் எதிர்வரும் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தலில் இருவரும் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் மெகபூப் நகர் மாவட்டத்தில் நடைபெற்ற பாஜக கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, telangana அரசு என்னும் காரை ஓட்டுபவர் வேறு நபர் என கூறியுள்ளார். ஏற்கனவே இதே வார்த்தைகளை பயன்படுத்தி telangana அரசை ஓவைசி இயக்குவதாக பாஜக தலைவர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இரு குடும்பங்களின் ஆட்சி telangana வில் நடப்பதாகவும் மோடி புகார் எழுப்பினார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள பி ஆர் எஸ் கட்சியின் அமைச்சர் கே டி ராமாராவ், telangana வில் உள்ள நான்கு கோடி மக்கள்தான் எங்கள் குடும்பம் என கூறியுள்ளார். குஜராத்தில் ஒருமுறை நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலின் போது காங்கிரஸ் வெற்றி பெற்றால் அகமது பட்டேல் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுவார், அவரை பாகிஸ்தானில் இருந்து இயக்குவார்கள் என பிரதமர் மோடி பேசியது பெரும் விவாத பொருளானது குறிப்பிடத்தக்கது.